kovai மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் செப்டம்பர் 30 திங்கட்கிழமை பில்லூர் அணையை ஆய்வு செய்த பின் தற்போது பில்லூர் அணையில் 100 அடி கொள்ளளவுக்கு எதிராக 85 அடி நீரளவு உள்ளது. இது அடுத்த ஜூலை மாதம் வரை கோவைக்கு தேவையான குடிநீரை வழங்க போதுமானதாகும் என்று தெரிவித்தார். ஆணையருடன் kovai நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மேயர் ரங்கநாயகி மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டு பில்லூர் அணையின் நிலைமை மற்றும் நடைபெற்று வரும் பணிகளை ஆய்வு செய்தனர். பில்லூர் அணையிலிருந்து கோவைக்கு 3 தனித்திட்டங்களின் மூலம் குடிநீர் வழங்கப்படுகிறது. அதில் பில்லூர் 1 திட்டம் மூலம் தினசரி 22 மில்லியன் லிட்டர், பில்லூர் 2 திட்டம் மூலம் 125 மில்லியன் லிட்டர், பில்லூர் 3 திட்டம் மூலம் 130 மில்லியன் லிட்டர் குடிநீர் வழங்கப்படுகிறது. அணையின் கொள்ளளவு பூர்த்தியான போது பில்லூர் 3 தலையங்கம் அதிகப்படியான நீரை பெற முடியாத சூழ்நிலை அரிதாக உருவாகும் என ஆணையர் குறிப்பிட்டார். இதற்கான தீர்வாக சென்னை IIT சிறப்பு குழு ஒன்று அண்மையில் ஆய்வு மேற்கொண்டது. அந்த குழுவின் அறிக்கைக்காக மாநகராட்சி காத்திருக்கிறது என்றும், அண்மையை மிக நீர் வெளியீட்டின் போது தலையங்கம் அருகிலுள்ள சில மணல் பகுதிகள் தற்காலிகமாக அகற்றப்பட்டு நீர் ஓட்டம் சீராக செய்யப்பட்டது என்றும் அவர் தெரிவித்தார். பின்பு பில்லூர் 2 திட்டத்தின் நீர்வடிப்பு நிலையத்தையும் அதிகாரிகள் பார்வையிட்டனர். அங்கு ஆணையர் நீர்த்தொகை நிலை, வெளியேற்றம், குடிநீர் எடுப்பு உள்ளிட்ட விவரங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் மேயரிடம் விளக்கினர்.